Jai Sairam, Jai Guru Devadatta. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரகா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமகா. அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த லீலாமிருதம் அத்தியாயம் எண்பத்தி ஒன்பது. கோவிந்த ராவ் டோல். இந்த லீலை ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதிதான் ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் என்கின்ற அத்தியாயத்தில் சுருக்கமாக விவரிக்கப்பட்டிருந்தாலும் இந்த அத்தியாயத்தில் விரிவாக விளக்கப்பட்டுள்ளது. சிந்தோபந்த் டோலுடைய மகனான கோவிந்த்ராவ் பந்த் டோல் வயிற்று வலியால் மிகவும் அவதிப்பட்டு கொண்டிருந்தார். அவர் நல்துர்கா என்னும் இடத்தில் வேலை செய்து கொண்டிருந்தார். வயிற்று வலி மிகவும் அதிகமான காரணத்தால் வேலைக்கு விடுப்பு எடுத்துக்கொண்டு அக்கல்கோட்டில் உள்ள தன் வீட்டுக்கு வந்தார். அவர் கானகாப்பூர் சென்று அங்கிருக்கும் தத்தாத்திரேயருக்கு சேவைகள் செய்யலாம் என்று முடிவு செய்தார். சிந்தோபந்த் தன் மகனிடம், தத்தாத்திரேயரின் அவதாரமான ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் இங்கேயே இருக்கும் போது நீ ஏன் கானகாப்பூர் செல்ல வேண்டும்? ஸ்ரீ சுவாமி உன் பிரச்சனைகளை சரி செய்வார் என்று கூறி ஸ்ரீ சுவாமி சமர்த்தரை தரிசனம் செய்வதற்காக ஒருவருடன் அனுப்பி வைத்தார். அப்போது ஸ்ரீ சுவாமிகள் அப்பா சாஹேப் மானேவின் வீட்டில் இருந்தார். கோவிந்தராவ் ஸ்ரீ சுவாமிகளை தரிசனம் செய்துவிட்டு அவருடைய பாதத்தீர்த்த பிரசாதத்தை பெற்றுக்கொண்டார். கோவிந்தராவுடன் வந்திருந்தவர் ஸ்ரீ சுவாமிகளிடம், இவர் கானகாப்பூர் செல்ல ஆவலாக இருக்கிறார், தயவுசெய்து அவருக்கு அனுமதி அளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அதற்கு ஸ்ரீ சுவாமி, போக வேண்டாம், இங்கேயே இரு என்று கூறினார். கோவிந்தராவுக்கு ஸ்ரீ சுவாமிகளின் மீது முழுமையான பக்தி கிடையாது. அதனால் அவர் ஸ்ரீ சுவாமிகளின் வார்த்தைகளை மீறி கானகாப்பூர் சென்றார். இரண்டரை ஆண்டுகாலம் அவர் அங்கேயே தங்கியிருந்து சேவைகள் செய்து கொண்டிருந்தார். அப்போது ஒரு நாள் அவருக்கு அக்கல்கோட்டுக்கு செல் என்றொரு கனவு தோன்றியது. இருப்பினும் அதை பொருட்படுத்தாமல் கானகாப்பூரிலேயே தங்கியிருந்தார். அவருடைய உடல்நிலை நாளுக்கு நாள் மோசம் அடைந்து கொண்டே போனது. காய்ச்சலால் அவதிப்பட்டு கொண்டிருந்தார். இங்கு அக்கல்கோட்டில் ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் அரண்மனையில் இருந்தார். அப்போது சிந்தோபந்த் டோல் ஸ்ரீ சுவாமிகளை தரிசனம் செய்வதற்காக சென்றார். அரண்மனை வளாகத்தில் சிறுவர்கள் பள்ளிக்கூடம் ஒன்று உண்டு. அங்குதான் ஸ்ரீ சுவாமிகள் அமர்ந்திருந்தார். டோல் தரிசனம் பெற்றுக்கொண்டு எழுந்து செல்ல முற்பட்டார். அச்சமயத்தில் ஸ்ரீ சுவாமி அங்கிருந்த ஒரு சிறுவனின் கரும்பலகையை வாங்கி டோலிடம் கொடுத்தார்.
அதில் கோவிந்தராவ் இங்கு வந்தால் நலமாகிவிடுவான் என்று எழுதப்பட்டிருந்தது. அந்த கரும்பலகையில் இரண்டு குதிரை படங்கள் ஒட்டப்பட்டிருந்தன. அந்த கரும்பலகையை ஸ்ரீ சுவாமிகள் பெற்றுக்கொண்டு கண்கள் வெளியே வந்துவிட்டன என்று கூறினார். ஸ்ரீ சுவாமிகளின் வார்த்தைகளை புரிந்து கொண்டு கோவிந்தராவை அக்கல்கோட்டுக்கு அழைத்து வருவதற்காக டோல் குதிரையை அனுப்பி வைத்தார். அக்கல்கோட் வந்தடைந்த பின்னர் கோவிந்தராவ் ஸ்ரீ சுவாமிகளுக்கு அருகிலேயே ஒன்பது முதல் பத்து ஆண்டுகள் வரை தங்கியிருந்தார். இருப்பினும் அவருடைய நோயின் தாக்கம் சிறிது சிறிதாகத்தான் குறைந்து கொண்டிருந்தது. அமாவாசை, பௌர்ணமி போன்ற நாட்களில் அதிகமான வேதனையை அவர் அனுபவித்தார். அப்படி ஒரு நாள் அவர் எதையுமே உட்கொள்ள முடியாத நிலையில் மிகுதியான வேதனையை அனுபவித்துக் கொண்டிருந்த சமயத்தில் ஸ்ரீ சுவாமி கோவிந்தராவின் வீட்டுக்கு வந்தார். ஸ்ரீ சுவாமி, பொற்கொல்லன் எப்படி இருக்கிறான் என்று கேட்டவுடன் அவர் பேய் பிடித்தது போல ஏதேதோ சம்பந்தமில்லாமல் பேசத் தொடங்கினார். கோவிந்தராவ் ஆடிக்கொண்டே ஸ்ரீ சுவாமிகளுக்கு அருகில் சென்று, ஒரு சந்நியாசி ஏன் ஒரே இடத்தில் மட்டும் தங்கியிருக்க வேண்டும்? ஒரு சந்நியாசி கோவிலில் தங்கியிருக்க வேண்டுமா அல்லது மடத்திலா என்று கூறிக்கொண்டே முரட்டுத்தனமாக நடந்து கொண்டே ஸ்ரீ சுவாமிகளை தன் காலால் தாக்க முற்பட்டார். ஆனால் அவருடைய சேவகர்கள் தடுத்துவிட்டனர். பிசாசின் பிடியில் சிக்கிக் கொண்டிருந்த கோவிந்தராவை பார்த்து எதுவும் பேசாமல் ஸ்ரீ சுவாமிகள் வீட்டை விட்டு வெளியே சென்று அங்கிருந்த அத்தி மரத்தின் கீழ் அமர்ந்து கொண்டார். பிசாசும் அவரை துரத்தி கொண்டு வெளியே வந்தது. ஸ்ரீ சுவாமி மகராஜுக்கு அருகில் சென்று அமர்ந்து கொண்டு, சந்நியாசி ஏன் ஒரு ஊரில் தங்க வேண்டும் என்று கேட்டது. கூடியிருந்த மக்கள் மிகுந்த பயத்தில் நடுங்கிக் கொண்டே ஸ்ரீ சுவாமி இதை எப்படியாவது கட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் என்று எண்ணினர். உடனே ஸ்ரீ சுவாமிகள் உரக்கமாக, இவனை இரும்புச் சங்கிலியால் கட்டி போடுங்கள் என்று கூறினார். இதே வரியை ஸ்ரீ சுவாமி மூன்று முறை மீண்டும் மீண்டும் கூறினார். கோவிந்தராவ் வலி தாங்க முடியாமல், மகராஜ், நான் செத்துக்கொண்டே இருக்கிறேன், என்னை தயவு செய்து விடுவியுங்கள் என்று கெஞ்சினார். மகராஜ், நான் உங்களிடம் மரியாதை இல்லாமல் நடந்து கொண்டு விட்டேன், என்னை மன்னித்து அருளுங்கள். தயவு செய்து கோவிந்தராவை என்னுடைய பணத்தை திருப்பி அளிக்குமாறு கூறுங்கள், நான் போய்விடுகிறேன் என்று கூறியது. இதை பார்த்து கொண்டிருந்த கணபதி ராவ் டோல் ஸ்ரீ சுவாமிகளிடம், நீங்கள் கூறும் பணத்தை நான் தர தயாராக இருக்கிறேன், தயவு செய்து கோவிந்தராவை குணப்படுத்துங்கள் என்று பிரார்த்தனை செய்து கொண்டார். அதற்கு ஸ்ரீ சுவாமி, ஒரு பைசா கூட கொடுக்காதே, நான் என் பாதுகைகளால் செருப்பால் அடித்தே விரட்டி அனுப்புகிறேன் என்று கூறியவுடன் டோல் அமைதியாக இருந்தார்.
அப்போது ஒரு முஸ்லிம் வேலையாள் ஒருவன் ஸ்ரீ சுவாமி மகராஜை தரிசனம் செய்வதற்காக வந்தான். அவன் ஸ்ரீ சுவாமிகளிடம், இந்த பிசாசை விடுவிக்க கூடாதா? இது மிகுந்த துன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறது என்று கூறினான். அதற்கு ஸ்ரீ சுவாமி, நீதான் பெரிய தாடியுடன் வந்திருக்கிறாயே, நீயே அதன் சங்கிலியை காலில் இருந்து கழற்றிவிடு என்று கூறியவுடன் அவன் மௌனமானான். பின்னர் ரமாபாய் ஸ்ரீ சுவாமிகளை தரிசனம் செய்வதற்காக வந்தாள். ஸ்ரீ சுவாமி மகராஜ் அவளை கோவிந்தராவுடைய சங்கிலியை கழற்றிவிடுமாறு கூறினார். அவளுடைய கை பட்டவுடன் அவருடைய கால்களும் கைகளும் விடுவிக்கப்பட்டன. இந்த அற்புதத்தை நேரில் கண்ட அனைவரும் ஆச்சரியத்தில் மூழ்கினர். பிறகு இரண்டு அல்லது மூன்று நாட்களுக்கு கோவிந்தராவ் வேதனையை அனுபவித்துக் கொண்டிருந்தார். பின்னர் உடல்நலம் தேறி ஆரோக்கியம் அடைந்தார். இருப்பினும் அந்த பிசாசின் தாக்கம் சிறிதளவு அவருக்கு இருந்தது. உன்னுடைய ஐம்பத்தி ஐந்து வயதுக்கு பிறகு அந்த பிசாசு உன்னை விட்டு முழுமையாக நீங்கிவிடும் என்று ஸ்ரீ சுவாமி மகாராஜ் கூறினார். கோவிந்தராவ் டோலுக்கு ஐம்பத்தி ஐந்து வயது ஆனபோது ஒரு நாள் விடியற்காலையில் அவருடைய கனவில் ஸ்ரீ சுவாமி தோன்றி ஒரு பெரிய கட்டியை எடுத்து வெளியே போட்டுவிட்டு, இனி நீ நலமடைவாய் என்று கூறி மறைந்தார். கோவிந்தராவ் கண் விழித்து பார்த்தபோது அவருடைய வயிறு தட்டையாக இருந்ததைக் கண்டு மிகுந்த சந்தோஷமும் ஆச்சரியமும் அடைந்தார். மருத்துவர்கள் முன்பு அவரிடம் இருந்த நோய் மிகவும் ஆபத்தானது என்றும் அதை அறுவை சிகிச்சை செய்துதான் குணப்படுத்த முடியும் என்றும் கூறியிருந்தனர். ஆனால் வைத்தியநாதனாக ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் இருக்கும்போது மருத்துவர்களின் வைத்திய முறைகளான தேவை இருக்குமா என்ன? இந்த லீலையில் ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் தன் மீது பற்றில்லாத ஒரு பக்தனை கூட காப்பாற்றி அருளியதன் மூலம் அவருடைய பக்தர்களை அவரே தேர்ந்தெடுக்கிறார் என்பதை நாம் உறுதியாக உணர்ந்து கொள்ள முடிகிறது அல்லவா? ஜெய ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த். ஜெய் சாய்ராம். ஜெய் குரு தேவதத்தா. அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்ம ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகராஜ் கி ஜெய்.